வணக்கம் அவர்களே. தேர்தல் செலவு முறைப்பாடுகள் சம்பந்தமாக 9 பேரிடம் வந்து விசாரணைகள் நடத்தப்பட்டிருப்பதாக போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இதில் முக்கியமாக அர்ச்சுனா, கௌசல்யா, மீதியா இருக்கின்ற எல்லாருமே யாருன்னு சொன்னால் சசிகலா ரவிராஜ், உமாகரன் ராசை அப்படின்னு சொல்லி முழுக்க யாழ்ப்பாணம் வடபகுதியைச் சேர்ந்த 9 பேரிடம் விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் முதல் முதலாக வந்து சசிகலா ரவிராஜிடம் தான் வந்து விசாரணை நடத்தப்பட்டு வாக்குமூலமும் பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே தேர்தல் செலவினம் சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதை போட்டியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டிய தேவை ஒன்று இருந்தது. அதுக்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையத்தான் இந்த விசாரணைகளை வந்து முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனையோரிடம் வந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்களை பெறுறதுக்குரிய ஒரு வழி வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். இதில் எங்களை பொறுத்த வரைக்குமே, அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதுவும் குறிப்பாக இந்த தமிழ் வேட்பாளர்கள் எக்கச்சக்கமானவர்கள் வந்து போட்டியிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும். இலங்கையோட ஒப்படைக்க யாழ்ப்பாணம் வடபகுதிக்குள்ள சுயேட்சையாகவும் சரி, வேற கட்சிகளை சேர்ந்தும் சரி போட்டியிட்ட வேட்பாளர்கள் எண்ணிக்கை வந்து பயங்கரம், எக்கச்சக்கம். இதெல்லாம் எப்படி வந்து வருதுன்றதான் வந்து நாங்கள் யோசிச்சு கொள்ளணும். முதல் விஷயம், எந்த ஒரு தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளரும் வந்து தங்களோட சொந்த காசை போட்டு போட்டியிட்டதாக எங்களுக்கு தெரியல. அது வடபகுதி குறிப்பாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டா எல்லாமே ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு காசாக இருக்கட்டும், இல்லை வேறு இன்ஃப்ளூயன்சஸோட காசு, வேறு வகையில் வந்த காசுகளை வச்சுக்கொண்டும் வெளிநாட்டு இந்தியர்கள் அந்த உதவிகளை வச்சுக்கொண்டும் தான் வந்து போட்டியிட்டார்கள். உங்க ஒருத்தரும் தங்களோட காசை போட்டு வரையில. அப்போ இலங்கை அரசாங்கம் அனுர வந்து மாற்றம்னு சொல்லிக்க ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி சொன்னால் அவர் குறிப்பிட்ட சொத்து தான் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது என்ன செய்யணும்னு சொன்னால், அவர் தன்னுடைய சொந்த காசை தான் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு மிக இறுக்கமான ஒரு கட்டுப்பாட்டையும் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டாலே இந்த பல துன்பங்களை வந்து நாங்கள் இல்லை அவங்களோட வாழ்க்கையில சந்திக்காமலே போய்கொள்ளலாம். சரி, ஏன்னு சொன்னால் இந்த தேர்தல் காலங்களில் இவ போடுற இது அலம்பல்கள் எல்லாம் வந்து தாங்கி இல்லாமல் இருக்கும். சாதாரணமாக ஒரு 50 வேட்பாளர்னு சொன்னாலே தலையடிக்கும். இங்கே 500 5000 வேட்பாளர்கள்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, மக்களை வந்து எவ்வளோ தூரத்துக்கு குழப்புறதுக்கு எல்லாரும் ட்ரை பண்ணினோம் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. தங்களோட இஷ்டத்துக்கு ஏதாவது வாயில சொல்லுவினோம். அதுக்கு அவைக்கு ஒரு கோட்பாடு, அவையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோட்பாடு. அப்புறம் இடையில மிச்சம் என்ன, அவ சரி வராது இவ சரி வரான்னு சொல்லி இடையில அந்த பிரச்சனை உண்டு. இப்படியே சொல்லி சனத்தை யோசிச்சு பாருங்க, எத்தனை விதமாக குழப்ப போகிறாங்க. 5000 பேர் போட்டுட்டு 5000 விதமாக குழம்ப போகிறாங்க சனம். அப்போ நாங்கள் அதையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன சொன்னால் குறிப்பிட்ட அளவு பேர் தான் போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு இதை கொண்டு வரணும். என்ன சொன்னால் இறுக்கத்தை கூட்டினாலே இங்கே வந்து நல்ல வேட்பாளர்கள் குறைஞ்சிரும். அதுபோல் இவைக்குரிய அந்த வரப்பிரசாதங்களை குறைச்சி விட்டாலும் இவையும் சாதாரண ஒரு மக்கள் மாதிரித்தான் வந்து வரப்போன்னு சொல்லி சொன்னா கூட இவை நீ போட்டிடுறதுக்குரிய அந்த விருப்பம் வந்து இவைக்கு இல்லாமல் போயிடும். சில பேர் கௌரவத்துக்கு போட்டிடுறார்கள் இருக்கணும் இன்னும் பழைய கட்டைகள், அதுகள் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே செய்யலாது, அவங்க பிரச்சனைக்குரியாக்களும் இல்லை, சிக்கலானங்களும் இல்லை. அவன் சாகும் வரைக்கும் ஏதோ போட்டிட்டு தான் போறான்னு சொன்னா இடையில இருக்க அவன்ட்டு அந்த பதவி வந்து படத்தின பாடம் அப்படி, அது வந்து அவையில ஈஸியாக விடாது. அவை அதை வச்சு கொண்டு எடுத்த கௌரவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி முடிச்சு போட்டு தான் வந்து அவை அதை விட்டு போவினம் அல்லது சாவாங்க. அப்போ அவங்களுக்கு அது வேண்டாம். இந்த துன்பம் தான் வந்து பெரிய சிக்கல்.
இப்ப இலங்கை அரசாங்கத்தின் சில மாற்றங்களை வந்து செய்யுது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை மக்கள் கொடுத்து கொண்டிருக்குது. இந்த விஷயங்கள்ல கட்டாயம் இருக்கணும். காரணம், மக்களுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மக்களையே பல விதமாக பிரிக்கிறதுக்கும் இதன்றதுக்கு முடிய ஆட்கள் தான் வந்து இவையில குறிப்பிட்ட ஆட்கள். இந்த தமிழ் வேட்பாளர் நிறைய பேருக்கு காசை வந்து ஸ்பான்சர் வெளிநாடுகளிலிருந்து வந்து சில கார்ப்பரேட் நிறுவனங்களும் வந்து கொடுத்திருக்குது. அவையெல்லாம் ஏன் கொடுத்தோன்னே தெரியாது. அதுதான் உண்மை. கொடுக்கன்றதுக்காண்டி போட்டிகள் தான் இங்கே நிறைய பேருன்னு சொன்னா, ஓகே, இங்க இடத்துல இருந்து இவ்வளோ காசு வருமா, அப்போ இங்கே போட்டிடுறதுக்கு ஒரு ஆட்கள் வேணுமான்னு சொன்னா உடனே போகிறது என்ன, 4 ஃபேஸ்புக்கில் பதிவை போடுறது, இல்லை 4 கவிதைகளை வாசிக்கிறது, இல்லை அது ஏற்கனவே இருந்த ஆட்களை வச்சுக்கொண்டு ஒரு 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 இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று இருக்கும், இவ போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு எல்லாரையும் வந்து விலைக்கு வாங்குறது. விலைக்கு வாங்குறான்னு சொன்னா என்ன, இதுதான் நாங்கள் உங்களுக்கு எலெக்ஷனுக்கு செலவு தாரோம், நீங்கள் போட்டியிடுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றது. ஏன் எதுக்குன்றதெல்லாம் இவைக்கே தெரியாது. அது அவன் ஒரு பிளான் வச்சிருப்பான். அப்படிதான் இங்கே நடந்தது. கடைசி நடந்த எலெக்ஷன்லாம் அப்படித்தான் நடந்திருக்கும். இப்படி நடந்தபடியால் தான் இன்றைக்குமே வந்து இப்படி சிக்கி விசாரணைகளை சிக்கி அவமானப்பட வேண்டிய தேவையே வந்திருக்குது. அதை விட முக்கியம் என்ன சொல்லி சொன்னால், புலம்பெயர் மக்களுடைய அந்த அப்பாவித்தனம் ஏன் எதுக்குன்னு தெரியாது. இல்லை ஒரு சின்ன ஒரு சோசியல் ஸ்டேட்டஸை வச்சுக்கொண்டோ இல்லை சமூக வலைத்தளங்களில் காணப்படுற அதீதமான அந்த ஈர்ப்பை வச்சுக்கொண்டு டக்குன்னு காசு அனுப்புறது, ஏதாச்சும் நல்லா நடந்துடும் அப்படின்னு சொல்லி. இப்போ சனம் வந்து அங்கே இருக்கிற சனம் கஷ்டம், ஆனால் அது கஷ்டப்படு. இப்போ அங்கே இருக்கிற பிரச்சனைக்குரியவனோ இல்லை கொடும் வேலை வாங்குறவனோ இருக்கிறவனெல்லாம் அவன் காசு கொடுக்க மாட்டான். அவன் அப்படி கொடுக்குறான்னு சொன்னால் அவன் தன் லாபத்துக்காண்டி தான் கொடுப்பான் இல்லையே, அவன் இப்படி சாதாரணமாக கொடுக்க மாட்டான். இப்போ இப்படி அரசியல்வாதிகள் காசு கொடுத்து ஏமாறலாம் யாருன்னு சொன்னால் வெளிநாடுகளில் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள் தான். அப்போ அவங்களுமே பாவம். ஆனால் என்ன, அவனுக்கு ஒரு மனசு இருக்கு என்ன, ஏதோ ஒரு வழி புற ஜனத்துக்கு இப்போ வெண்டே தான் நடக்கும், இல்லை அவர் வெண்டா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு, இல்லை இவ எங்கண்டே ஆக்கள் இவர் ஏற்றி விடுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சேர்ந்து அங்கேயும் கொஞ்சம் பேர் இருப்பான். அது டக்குன்னு இதில் இப்படி ஒன்று நடந்தோன்னா காசு சேர்த்து கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி முகவர்களால் நம்பி கதையை நம்பி அதுல வந்து காசை கொடுக்குறது. அதுக்கப்புறம் இங்கே வரும், இங்கே என்ன சும்மா நோட்டீஸ் ஒட்டி ஊர் ஃபுல்லாக ஒட்டுறது, இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன வேலையை செய்கிறது, இல்லை அது தகர டப்பா என்ன பிளாஸ்டிக் பேக்கில் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த தேர்தல் கால நாடகங்களை வெறும் நாடகங்களை வந்து அரங்கேற்றுறதுக்கு தான் இதெல்லாம் நடந்து கொண்டு ஒழிய உண்மையில மக்கள் சம்பந்தமாக ஏதாவது செயற்பாடுகள் நடக்கிறதா, வர்ற காசு வந்து அன்னைக்கு தேர்தல் இது அணைக்குள் வந்து இதை வந்து சரியாக கேட்குது உங்களுக்கு தேர்தல் செலவினத்தை. இந்த செலவினம் முக்கால்வாசியை வெறும் செலவினமாக தான் வந்து போகுது. அதே இன்னொரு பெரிய கவலை, புலம்பெயர் மக்களுடைய பணம் வெறும் ஒரு செலவினமாக தான் வந்து போய் கொண்டிருக்குது. ஒரு ஆக்கபூர்வமான விடயமாக வச்சு கொண்டு நடக்குதுன்னு கேட்டால் கூட இல்லை, சும்மா எலெக்ஷன் நிற்க போறோம்னு சொல்லி அடுத்த காசை வீணாக்கி போட்டு தாங்களும் வெல்லாமல் போட்டு அப்படியே போராக்கள் தான். எலெக்ஷன் முடிய போயிடும், காணாமலே போயிடுவார்கள். முக்காசி பேர் இருப்பாங்க, முக்காசி வேட்பாளர்கள் இங்கே காணையிலே என்னத்துக்கு சொன்னவ மக்களுக்கு நல்லா செய்ய போறோம்னு தான் எலெக்ஷன் நின்றவங்க. சரி, அது இப்போ இங்கே ஒருத்தரும் காணையிலே என்னென்ன தோத்துட்டம் இல்லை. இனி அடுத்த எலெக்ஷனை திருப்பி வருவாங்க. ஏற்கனவே போனோன்னு வருவாங்க, கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் பேர் வர போகிறான். திருப்பி நீங்கள் மாறுங்க, இப்படி இப்படியே போகுது. வரவன என்ன, அவன் வெல்ல மாட்டான். அவன் என்ன வெளிநாடு காசு வரும், கொஞ்சம் பேர் வந்து கொஞ்ச நாளைக்கு காய்ச்சி போய் பிரித்து கொஞ்சம் வாக பிரித்து போட்டு அவன் நல்லா போயிடுவான். இப்படித்தான் வந்து தமிழர்கள் வந்து ஒற்றுமை அந்த ஒரு ஒரு இதுக்குள்ள இல்லாமல் தொடர்ந்து பிரிக்கப்படுறதுக்கு காரணமே இந்த மாதிரி பெரும் கிருமிகள் தான். நம்ம இதுகளுக்கு ஏதாச்சும் ஒரு மருந்து கண்டுபிடிச்சா தான் முதல் கட்டமான அந்த ஒற்றுமையை வந்து ஒரு படி ஒற்றுமையை கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்தபடியாக கொண்டு போகலாம். பார்க்கலாம். இதுக்குள்ள இலங்கை அரசின் இந்த இறுக்கமான சில கொள்கைகள் இதுக்கு ஏதாச்சும் நல்லது விளைவிக்குமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.